It's the time to honor our chief dignity. I call our beloved principal of Athayi Arabic and V O Training Academy, N. Tariq Alim Bilali Ustad, to honor our chief dignity with a shield. It's the perfect time to hear golden words from our chief dignity, Mister Sethu Madhavan, M A, M Ed, M Phil. Sir, please give some words to us.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அத்தாய் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்களே, மாணவர்களை மிகவும் சிறப்பாக சிற்பிகளாக இருந்து செதுக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, கல்வியிலேயே மிகச்சிறந்த கல்வி என்று சொல்வது குருகுல கல்வி என்று சொல்வார்கள். பெற்றோர்களையெல்லாம் விட்டுவிட்டு, ஆசாபாசங்களையெல்லாம் துறந்துவிட்டு ஏழாண்டுகள் ஐந்தாண்டுகள் இங்கு வந்து ஒரு தவ வாழ்க்கை வாழுகின்ற ஐந்தாண்டுகளோ ஏழாண்டுகளோ முழுவதுமாக ஒரு யோக வாழ்க்கையினை வாழ்ந்து பல கல்வி நிலை முதல்வர் அவர்கள் ஒரு ஒளிக்காட்சியினை காட்டினார்கள். இந்த அத்தாய் கல்லூரியிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு மாணவன் எதை கற்க வேண்டும் என்று சொன்னால், முதலில் நாம் ஒழுக்கத்தை கற்க வேண்டும். இந்த ஒழுக்கத்தை தான் உலகில் இருக்கக்கூடிய அனைத்து சமயங்களுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அதுவும் சிறப்பாக இஸ்லாமிய சமயம் அதை எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றது.
அந்த கல்வியினை குருகுல வாழ்க்கையிலே வந்து படித்து கொண்டிருக்கக்கூடிய, யோக வாழ்வை அடிப்படையாக கொண்டு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, என்னை இந்த அத்தாய் அரபிக் கல்லூரிக்கு அழைத்து கொண்டு வந்த உங்களுடைய முதல்வருடைய அனுமதியின் பேரில் என்னை அழைத்து கொண்டு வந்த எனது இனிய நண்பர், பாரதி இலக்கிய பேரவையினுடைய ஒரு பல தூண்கள் இருக்கின்றன, அதிலே ஒரு தூண்களாக இருந்து மிக அந்த இலக்கிய பேரவையுடன் தொடர்பு கொண்ட பின்புதான் அவரும் சிறிது சிறிதாக மேடை ஏறி இன்று அவருடைய பேச்சு மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. அத்தகைய எனது இனிய நண்பர் திரு அலீம் அவர்களுக்கும் நான் நன்றியினையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த நல்ல நாளிலே நான் என்னுடைய உரையை துவங்குவதற்கு முன்பு ஒரு செய்தியினை உங்களிடம் நினைவுபடுத்திவிட்டு துவங்கலாம் என்று கருதுகின்றேன். காரணம், இன்று இந்திய நாட்டிலே ஒரு மாபெரும் துயரம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வயநாட்டிலே நூற்றுக்கணக்கான மக்கள், நம்முடைய சகோதரர்கள் நிலச்சரிவிலே இறந்துவிட்டிருக்கின்றார்கள். மூன்று கிராமங்கள் அப்படியே நிலத்திற்குள்ளே மூழ்கடிக்கப்பட்டு இயற்கையினுடைய சீற்றத்தால் ஆகிக்கொண்டிருக்கக்கூடிய செய்தியினை பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளம் வேதனைப்படுகின்றது. எனவே அங்கு இறந்த அந்த நம்முடைய சகோதரர்களுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திவிட்டு என்னுடைய உரையை துவங்கலாம் என்று கருதுகின்றேன். இதுவெல்லாம் கல்வியினுடைய ஒரு முறைதான். அடுத்தவருடைய துன்பத்திலே நாம் பங்கு பெற வேண்டும். நான் இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்று சொல்வார்கள். அதையும் உடைத்து காட்டினான் மகாகவி பாரதி. அன்னசத்திரம் ஆயிரம் வைத்தல், ஏழை ஒருவனுக்கு உணவளித்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஏழை ஒருவனுக்கு எழுத்தறிவித்தல் என்று சொல்வான்.
கல்வியை கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவனால் பலரை காப்பாற்ற முடியும். எனவேதான் நம்முடைய முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள் கல்வி என்று சொல்லப்படுகின்ற அந்த அறிவுக்கண்ணை திறக்க வேண்டும் என்று முயன்றிருக்கின்றார்கள். இப்படி தானத்திலேயே சிறந்தது இன்றைய காலத்தில் கல்விதான். அதை போல மானத்திலே சிறந்தது எது என்று சொன்னால் அது மனிதாபிமானம்தான். நீங்கள் எல்லாம் நபிகளுடைய வரலாற்றினை படித்திருப்பீர்கள். மனிதாபிமானத்திலே மிகச்சிறந்து விளங்குகின்றனர். ஆயிரம் நூற்று நூறு சான்றோர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புத்தகத்தை ஆங்கில மொழியிலே வெளியிட்டார்கள். அதிலே நூறு சான்றோர்களில், உலகத்திலேயே தோன்றிய நூறு சான்றோர்கள், அதில் முதலாவதாக எண்ணப்படுகின்றவர் ஸல்லல்லாஹு முகமது நபி அவர்கள் என்று சொன்னால் அது நமக்கெல்லாம் பெருமையான ஒரு செய்தி. எத்தனையோ மகான்கள் இந்த உலகிலே தோன்றியிருக்கின்றார்கள். இதை நான் ஏன் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒரு பாடமாக மட்டுமல்ல, நாம் அதை பின்பற்ற வேண்டும். முழுவதுமாக பின்பற்ற முடியுமா? அது ஐயப்பாடு. நேர்மையானவராக, மனிதாபிமானம் மிக்கவராக, அன்பு அன்பினால் தான் அவர் கட்டப்பட்டவர். அவருடைய நேர்மையை பற்றி சொல்லும் பொழுது ஒரு நிகழ்வு அநேகமாக நீங்கள் அவருடைய வாழ்க்கையிலே படித்திருப்பீர்கள். நான் கோடிட்டுத்தான் காட்டுகின்றேன். அரசாட்சியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். கருவூலகம் என்று சொல்லப்படுகின்ற கஜானா அவருடைய பொறுப்பிலே இருக்கின்றது. எல்லா பொருள்களும் சேகரிக்கப்பட்ட ஒரு இடம். இன்றைய காலத்து மாதிரியெல்லாம் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அதுவும் கடுமையான பாலைவனம். மக்களுக்காக பேரிச்சை, அரேபிய நாட்டில் பேரிச்சை மிகச்சிறந்த உணவு. அதை கொண்டு வந்து கிட்டங்கியிலே வைத்திருக்கின்றார்கள். தன்னுடைய பேரன் ஒரு திராட்சை பழத்தை எடுத்து சாப்பிட்டான். சின்ன பையன்.
இவர் ஆட்சியினுடைய பொறுப்பிலே இருக்கின்ற காரணத்தினாலும் இந்த கிட்டங்கிலே இருக்கக்கூடிய பேரீச்சை பொதுமக்களுக்கு சொந்தம். எனவே அந்த பேரனிடம் சென்று அந்த வாயிலே வைத்திருந்த பேரீச்சையை இவர் எடுத்து விடுகின்றார். அவ்வளவு நேர்மையானவராக நபிகள் நாயகம் திகழ்ந்தார். தான் ஆட்சிக்கு வந்த உடனேயே நான் வட்டி கொடுக்கக்கூடாது என்பது உங்களுக்கு இஸ்லாத்தில் தெரியும். இவருடைய குடும்பம் நல்ல செல்வந்தமான குடும்பம், நம்ம நினைக்கிற மாதிரி இப்பொழுது இருப்பதை போல அல்ல. இவருக்கு தாய் தந்தையர்கள் இல்லாத பொழுது அவருடைய பெரியப்பா வளர்க்கிறார். பெரிய தந்தையார் வளர்ப்பதாகத்தான் வரலாறு சொல்லுகின்றது. அவருக்கு என்ன பழக்கம்னு சொன்னால், பெரிய தந்தையார் வட்டி கொடுப்பார். இவர் ஆட்சிக்கு வந்துடுறார். ஆட்சிக்கு வந்த பின்பு இவர் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காரு, வட்டி கொடுக்கக்கூடாதுங்கிறார். அதனால் சட்டம் இயற்றுகின்றார். என்னுடைய பெரிய தந்தையாரிடம் யாரெல்லாம் கடன் பெற்றீர்களோ அவர்கள் அசலை மட்டும் திருப்பி தந்தால் போதும், வட்டி கொடுக்க வேண்டியதில்லை என்று சொன்னவர். நான் இந்த நேர்மையை உங்களுக்கு எதற்காக சொல்லுகின்றேன் என்று சொன்னால், நாமும் அப்படி வாழ வேண்டும். மனிதன் ஒழுக்கத்திலும் நேர்மையிலும் அன்பிலும் சிறந்தவனாக இருப்பதுதான் கல்வியினுடைய நோக்கம். கல்வி என்று சொல்வது ஏதோ பல விஷயங்களை எல்லாம் அறிந்து கொள்வது மட்டுமல்ல, நாம் எதை கற்கின்றோமோ அதன் வழியே நாம் நடக்க வேண்டும். வள்ளுவன் மிக அழகாக பதிவு செய்திருக்கின்றான் தன்னுடைய குறளிலே. கற்க கசடர கற்பவை கற்றபின், இதெல்லாம் நம்ம படிக்கிறதுடைய விதம் எப்படி படிக்கணும்னு சொல்றார். அடுத்து ஒரு வாசகம் போட்டு முடிக்கிறார் பார்த்தங்களா, நிற்க அதற்கு தகை. நாம் அதன்படி நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த கல்வி, நீ கற்ற கல்வி உனக்கு பயன் கொடுக்கும். இதைத்தான் நபிகள் நாயகம் எடுத்து காட்டினார். தான் எதை சொன்னோமோ, ஏன்னா அன்றைய காலத்தில் பெரிய அளவில் கல்லூரிகளோ, இது உங்களைப் போல கல்லூரிகளோ அல்லது பெரிய பெரிய பல்கலைக்கழகங்களோ எதுவுமே இல்லை. சான்றோர்கள் சொல்லுவார்கள், அதை கேட்பார்கள். மிஞ்சி போனால் ஒரு குருவிடம் சென்று குருகுல கல்வி, இப்போ நீங்கள் படிக்கிறீங்கல்ல, இது மாதிரி ஒரு குருகுல கல்வி கற்பார்கள். இப்படி கேட்டு கேட்டு, அதுவும் இவர் வந்து படிக்காதவர், அவரே சொல்றார், நான் ஒரு குரேசி என்று சொல்லப்படுகின்ற ஒரு காட்டுமிராண்டி இனத்திலே தான் பிறந்தேன் என்று அவர் பதிவு செய்கின்றார். காரணம், அவரை விரட்டி அடித்தது எது? அந்த இனம்தான். காரணம், அந்த மக்களுக்கு புரியவில்லை. எனவே தான் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போறார். இதெல்லாம் அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். ஆனால் இவர் இறைவனால் ஆசீர்வாதம் செய்யப்பட்டு இறைவனால் அறிவு கண் திறக்கப்பெற்று இறைவன் சொன்னவற்றையெல்லாம் தான் தன் குர்ஆனிலே பதிவு செய்கின்றார். இதெல்லாம் அந்த இறைவன் ஆசிரியனாக இருந்து மாணவனாக இருந்த நபிகள் நாயகத்திற்கு சொல்லிக் கொடுத்தவை. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை அப்படியே பின்பற்றி நடக்கிறார். எதை தாம் கற்றோமோ, குருவாக இருக்கக்கூடிய அல்லாவிடம் எதை கற்றோமோ அதை அப்படியே தன் வாழ்நாளிலே பின்பற்றி கொண்டு வருகின்ற காரணத்தினால்தான் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பின்னும் அவருடைய இயக்கம் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டும் நடந்து கொண்டும் வருகின்றது. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. வள்ளுவன் ஒரு இடத்திலே சொல்லுவான், மனிதாபிமானத்தை பற்றி சொல்லும் பொழுது மிக அழகாக குறிப்பிடுகின்றான். அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. அடுத்தவனுடைய துன்பத்தை உனது துன்பம் போல் நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நீ பெற்ற அறிவினால் என்ன பயன்? இதுதான் வள்ளுவன் கேட்ட கேள்வி. நான் இந்த இடத்திலே காரணம் அம்பேத்கரை பற்றி ஒரு மாணவன் மிக அற்புதமாக பேசினான். இந்தியாவிலேயே மிக அதிகமாக கல்வி கற்று மிக அதிகமாக டாக்டர் பட்டம் என்று சொல்லப்படுகின்ற பிஹெச்டியை பெற்றவர் டாக்டர் அம்பேத்கர். மறந்துடுறாங்க. மிக அதிகமாக கல்வி கற்று பேருக்கு தான் அந்த அரசியல் புத்தகத்தை நம்முடைய சட்ட புத்தகத்தை எழுதும் பொழுது உடன் இருந்தார்கள். கிருஷ்ணமாச்சாரி போன்றவர்கள், அல்லா அல்லங்காடி ராமசாமி ஐயர் இவங்கெல்லாம் இருந்தாங்க. ஆனால் முழுவதும் தன் வாழ்நாளை ஈடுபடுத்தி அந்த மாணவன் சொன்னதைப் போல நூற்றி அறுபத்தைந்து நாட்களிலே முழுவதும் நம்முடைய அரசியல் சாசனத்தை எழுதியவர் அம்பேத்கர் அவர்கள். இதை யார் சொன்னான்னு சொன்னால் ஸ்ரீ டி கிருஷ்ணமாச்சாரியே சொல்றார். நாங்கள் பேருக்கு தான் இருந்தோம், ஆனால் அவர் தான் எல்லாவற்றையும் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து சட்ட புத்தகங்களையும் படித்தார். அதனால நம் நாட்டினுடைய சட்ட சட்டத்தில் இங்கிலாந்து நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமரும் வருவார், அமெரிக்க நாட்டில் இருக்கக்கூடிய ஜனாதிபதியும் வருவார். ரெண்டு சட்டத்தை கலந்து எழுதியிருக்கிறார். அமெரிக்க நாட்டினுடைய சட்டத்தை இயற்றியவர்கள் வேறு யாரும் அல்ல, இங்கிலாந்து நாட்டிலிருந்து குடியேறி சென்றவர்கள் தான். அதை மறந்துவிடக்கூடாது. ஆக அப்படிப்பட்ட அம்பேத்கரை போல இப்பொழுது டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை நான் இங்கு நினைவு கூர்கின்றேன். இந்த மனிதாபிமானம்னு சொல்லி சொன்னதுக்காக அவர் பெரிய கல்வி பெரும் சாதனைகளை படைத்தவர். இந்தியாவினுடைய ஏவுகணை நாயகன், இந்தியாவினுடைய அணுகுண்டு நாயகன் என்று பல்வேறு வகைப்பட்ட பட்டங்களை பெற்றாலும் கூட அவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்பிலே பதிவு செய்கின்றார். நான் எத்தனையோ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தேன், ஆனால் என் மனதிற்கு பிடித்தமானது இரண்டு என்று சொல்கிறார். ஒன்று, ஊனமுற்ற மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடிய மக்களுக்கு கால் போயிடுச்சு. அவருடைய காலத்திற்கு முன்பு நாலு கிலோ எடை உள்ள செயற்கை கால்களை பொருத்தி ஒரு மாணவன் நடந்து கொண்டு வருகின்றான். நடக்க முடியல அவனால். ஏற்கனவே ஒரு கால் போயிடுச்சு. அந்த காலில் எத்தனை கிலோ கட்டியிருக்காங்க? நான்கு கிலோ எடை உள்ள இரும்பினால் செய்யப்பட்ட செயற்கை கால் பொருத்தப்பட்டிருக்கின்றது. இதை பார்க்கின்றார், மனதிற்குள்ளே கண்ணீர் வடிக்கின்றார், மனிதாபிமானம் பிறக்கின்றது. அணுகுண்டை கண்டுபிடித்தவர், மனசுல வச்சுக்கோங்க. பொக்ரான் என்று சொல்லப்படுகின்ற அணுகுண்டு உலகிலேயே நூறு அடிக்குள்ளேயே அதனுடைய சக்தியை அடக்கி யாருமே கண்டுபிடிக்க முடியல இந்தியா அணுகுண்டு வெடித்ததா என்று. அவ்வளோ ஆற்றல் பெற்ற ஒரு அணுகுண்டை நூறு அடிக்குள் அதனுடைய அதிர்வலைகளை நிறுத்தி காட்டியவர் டாக்டர் ஆப்ஜே அப்துல் கலாம் அவர்கள். நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. அவரிடமிருந்த ரகசியத்தை பெறுவதற்கு உலக நாடுகளெல்லாம் எவ்வளவோ வழிகள், எத்தனையோ கோடிகளை தருவதற்கு காத்து கொண்டிருந்தன. ஆனால் இந்தியாவிற்கு அவர் விசுவ விசுவாசமானவர், நம்பிக்கையானவர். அவர் கையில் ரெண்டே ரெண்டு புத்தகம் தான் வச்சிருந்தார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக இருக்கார், வெளியேறி வர்றாரு. கையில் என்ன வச்சிருந்தாருன்னு சொன்னால் குர்ஆனும் திருக்குறளும் தான் வைத்திருந்தார். அது சின்ன தகரப்பட்டி. அப்படிப்பட்ட அந்த அப்துல் கலாம் அவர்கள் அந்த மாணவனை பார்க்கின்றார், கண்ணீர் வடிக்கின்றார். இதற்கு நம்முடைய அறிவியலிலே ஏதாவது மாற்று சிந்தனை செய்ய வேண்டும் என்று எண்ணி பார்த்தவர் ராக்கெட்டிலே பயன்படுத்துகின்ற அந்த உலோகம் இருக்கின்றது அல்லவா, அது வந்து எடை மிக மிக குறைவாக இருக்கணும், ஆனால் வலிமை மிக்கது. ராக்கெட் இல்லாட்டி மேலே போகணும்ல, ரொம்ப எடையாக இருந்துச்சுன்னா மேலே போகாது. அந்த உலோகத்தை பயன்படுத்தி காலிபர் என்ற பெயரிலே ஒரு செயற்கை காலை உருவாக்கினார். அதனுடைய எடை வெறும் நானூறு கிராம். நீங்கள் மறந்துவிடக்கூடாது, இதுதான் மனிதாபிமானம். நான்கு கிலோவை தூக்கி நடக்க முடியாத அந்த மாற்றுத்திறனாளி மாணவனுக்கு நானூறு கிராமே எடை இருக்கக்கூடிய ஒரு காலிபர் செயற்கை காலை கொடுத்தவர். செயற்கை கோலையும் அவர் தான் கொடுத்தாரு, ரோகிணி என்ற செயற்கை கோலை. ஆனால் செயற்கை காலையும் கொடுத்தார். இதை பதிவு செய்கின்றார். நான் கண்டறிந்த பற்றி எத்தனையோ கண்டறிந்திருக்கின்றேன், வெளியே சொல்ல மாட்டார் அவர், ஆனால் இராணுவ ரகசியம். இரண்டினை மட்டும் பதிவு செய்கின்றார். ஒன்று இந்த செயற்கை கால், மற்றொன்று இதய நோயாளிகளுக்கு இந்த அடப்பெல்லாம் ஏற்படுதில்லை. நான் கூட அந்த ஸ்டண்டு வச்சிருக்கேன், தெரியும் தம்பிக்கு தெரியும், அலீம் அவர்களுக்கு தெரியும். அந்த ஸ்டண்டு அவருடைய காலகட்டத்திலே ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு விலை போச்சு. இன்னைக்கு விலை கூடுதல்.
மூணு மூணு ஸ்டெண்டு வைக்கிறதுக்கு எனக்கு ஸ்டண்டினுடைய விலையே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஆகிப்போச்சு. அது அப்துல் கலாம் கண்டுபிடிச்சதுனால. ஆனால் அவருடைய காலத்தில் அவர் கண்டறிந்து, அவரும் ஒரு மருத்துவரும் சேர்ந்து கண்டு கண்டுபிடிக்கின்றார்கள். வெறும் ஏழாயிரம் ரூபாய்க்கு அந்த ஸ்டண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த கருவினை அவர் கண்டுபிடித்தார். இதை நான் எதற்காக சொல்கிறேன், அவரே பதிவு பண்றாரு, ஏழை மக்களுக்காக. ஏன்னா இதய நோய் என்று சொல்வது யாருக்கு வேணாலும் வரலாம் இல்லையா? யாருக்கு வேணாலும் வரலாம். அப்ப அவர்களால் இந்த ஐம்பதனாயிரம் ரூபாய் என்று சொல்வது அப்துல் கலாமுடைய காலகட்டத்திலே பெரிய தொகை. இப்படி இரண்டு விதமான மனிதாபிமானமிக்க இரண்டு செயல்களை, இரண்டு பெரும் சாதனைகளை படைத்த அந்த மா மனிதன் தன்னுடைய அக்னி சிறகுகள் என்று சொல்லப்படுகின்ற புத்தகத்திலே பதிவு செய்கின்றார். நான் செய்த மிகப்பெரிய சாதனை இந்த இரண்டு தான். காரணம், அங்கே மனிதாபிமானம் ஒளிந்திருக்கிறது. இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நீங்கள் கல்வி கற்று வெளியே செல்ல போகின்றீர்கள். திரும்ப திரும்ப சொல்லுவோம், நாங்கள் அதான் சொல்லுவோம், மேடைகளெல்லாம் சொல்லிக் கொண்டு வருகிறோம். தயவு செய்து ஏழை எளியவர்களின் மீது, இல்லாதவர்களின் மீது அன்பு காட்டுங்கள். அதைத்தான் உலகத்து அனைத்து கல்வியும் சொல்கின்றன. அடிப்படை அதுதான். அது நீங்கள் கிறிஸ்தவத்தில் போய் பார்த்தாலும் சரியா, இஸ்லாமில் போய் பார்த்தாலும் சரியா, இந்துவில் போய் பார்த்தாலும், எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, ஊடகமாக இருப்பது அன்புதான். அதைத்தான் வள்ளுவமும் இப்படி சொல்லி காட்டியது. அறிவு என்று சொல்வதே எது என்று சொன்னால், அடுத்தவருடைய துன்பத்தை உனது துன்பமாக ஏற்றுக்கொள்வதுதான். அதைத்தான் அப்துல் கலாம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்படி மற்றொரு, ஏன்னா மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மற்றொரு செய்தியை உங்களுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகின்றேன். சில பேர் சில செயல்களை இப்போ ஆசிரியரோ அல்லது உங்களுடைய முதல்வரோ வீட்டில் உங்கள் அம்மாவோ அப்பாவோ வந்து சொல்லணுன்னு என்னால் செய்ய முடியாது, சர்வசாதாரணமாக நாம் சொல்லுவது அதுதான். இதை பற்றி அப்துல் கலாம் முடியாது என்ற வார்த்தையை சொல்லும் பொழுது அவர் அதை பற்றி எழுதுகின்றார். எனக்கு அப்பொழுது ஒரு எண்ணம் வந்தது. நெப்போலியன் போனபார்ட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். பிரான்ஸ் நாட்டினுடைய பெரும் மாபெரும் வீரனாக திகழ்ந்தவன், பிரான்ஸ் சாம்ராஜ்யத்தை கட்டி ஆண்டவன். ஒரு சாதாரண போர் வீரனாகத்தான் அவன் அந்த படையிலே சேர்ந்தான். நீங்கள் நம்ப மாட்டாங்க, அவன் தூங்குவது கூட குதிரையிலேயே தூங்கிக் கொண்டிருந்தான். குதிரை சென்று கொண்டே இருக்கும், தூங்கிக் கொண்டே இருப்பான். ஆனால் விழிப்புணர்வுடன் இருப்பான். அவன் சொல்லுகின்றான், Impossible is a word only found in dictionary, not in my life. முடியாது என்று சொல்வது அகராதியிலே காணப்படுகின்ற ஒரு வார்த்தை, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்று சொன்னான். அதை நிரூபணம் செய்து காட்டினான். இதைத்தான் அப்துல் கலாம் மிக அழகாக சொல்கின்றார். அவர் எழுதி கொண்டு வரும் பொழுது மிக அழகாக கேட்கின்றார் அவர், முடியாது என்று நினைத்திருந்தால் கரிகாலனால் கல்லணையை கட்டியிருக்க முடியுமா கேட்கிறாரு. முடியாது என்று நினைத்திருந்தால் அந்நிய ஏகாதிபத்தியத்தை மகாத்மா காந்தியடிகள் தன்னுடைய பொக்கை வாய் சிரிப்பினாலும் நான்கு முழ துண்டினாலும் விரட்டி அடித்திருக்க முடியுமா? எந்த ஆயுதமும் கையில் ஏந்தாமல். முடியாது என்று சொல்லியிருந்தால் அன்றைய உணவு அமைச்சராக இருந்த சி சுப்பிரமணியம், உணவுத்துறையிலே மிகச்சிறந்த விஞ்ஞானி என்று போற்றப்பட்ட எம் எஸ் விஸ்வநாதன், சுவாமிநாதன் இவர்களால் பசுமை புரட்சியை உருவாக்கி இந்தியா உணவுத்துறையில் தன்னிறைவு பெற்ற நாடு என்பதை நடத்தியிருக்க முடியுமா என்று அக்னி சிறகுகளை பதிவு செய்துவிட்டவர் சொல்கின்றார். எனவே மாணவ செல்வங்களே, முடியாது என்று மட்டும் கருதி விடாதீர்கள். உங்களுடைய கனவுகள் மலரட்டும் என்று சொன்னார். ஏன்னா தூக்கத்தில் கனவு வரும். அவன் நல்லா கொரட்டை விட்டு தூங்குறவன் கனவு வந்தால் ஒன்றும் நடக்காது. அவர் அந்த கனவை பற்றி பேசலை. கனவுகள் தான் உங்களுடைய எண்ணங்கள். முதல் திட்டமிட வேண்டும். வள்ளுவன் சொல்வான் அல்லவா, எண்ணி துணிக கருமம். எண்ணி எண்ணி என்று சொல்வதுதான் கனவு. எண்ணி அதற்கு பின்னால் இது முடியுமா முடியாதா திட்டமிட்டு அதுக்கு அடுத்து நீங்கள் அந்த செயலில் ஈடுபட வேண்டும் என்று சொல்கின்றான் வள்ளுவன். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின், துணிஞ்சாச்சுன்னு வச்சுக்கோங்க, முன்வைத்த காலை பின் வைக்கக்கூடாது, தோல்விதான் வந்து சேரும். துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. மாணவ சகோதரர்களே, நான் உங்களிடமெல்லாம் சொல்லுவது இதுதான். தயவு செய்து முடியாது என்ற வார்த்தையினை உங்களுடைய வாழ்க்கை அகராதியிலிருந்து நீக்கிவிடுங்கள். உங்களால் முடியும். கமலஹாசன் சொல்ற மாதிரி உன்னால் முடியும் தம்பி, உன்னால் முடியும் என்பதை நீ உன்னுடைய ஒவ்வொருவரும் தன்னுடைய மனதிற்குள்ளே வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை காண முடியும். இந்த சமுதாயத்தை கட்டி ஆள முடியும். அது மட்டுமல்ல, இந்த மண்ணிலே நாம் ஏன் பிறந்தோம் என்பதை பொன்னெழுத்துக்களால் வரலாற்றிலே பதிப்பிக்கவும் முடியும். அப்படித்தான் சான்றோர் பெருமக்கள், பெரும் பெரும் விஞ்ஞானிகள் உயிரை கொடுத்து இந்த மக்களுக்காக எத்தனையோ கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். எனவே முடியும் என்ற அந்த தாரக மந்திரத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும். அந்த உடன் இந்த ஒரு ஆசிரியரிடம் கேட்டேன், இந்த அத்தாய் என்ற சொல்லிற்கு என்ன விளக்கம் என்று கேட்டேன். ஏன்னா நான் வந்து தமிழ் படித்தவன். கூடலூர் என்எஸ்கேபி மேல்நிலைப் பள்ளியிலே முப்பத்தி ஓரு ஆண்டுகளாக தமிழாசிரியராகவும் உதவி தலைமை ஆசிரியராகவும் இருந்து ஓய்வு பெற்றவன். அந்த ஆர்வத்தில் கேட்டேன் அவர்கிட்ட, அத்தாய் என்ற சொல்லிற்கு என்ன தமிழாக்கம் என்று. அவர் சொன்னார், அருட்கொடை. இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடை இது. இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த யோக கல்வி ஆரம்பத்திலே சொன்ன, இது குருகுல கல்வி. அன்றைய ராமனும் பரதனும் சத்ருக்கனும் கற்ற கல்வி இது, லேசுப்பட்டதில்லை. ஏன்னா குருகுலம் என்று சொல்வது தவ வாழ்க்கையுடன் சிறப்புடையது. உங்களுடைய ஆசாபாசங்கள், உற்றார் உறவினர்களை எல்லாம் விடுத்துவிட்டு இங்கு கல்விக்காக வந்து தவம் இருந்து நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். இதை நன்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும், மேடையிலே இருக்கக்கூடிய முதல்வர்கள், என்னுடைய இனிய நண்பர் சலீம், மற்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.